வணக்கம் நண்பர்களே. டிவியிலேருந்து நம்ம ஆடியோ அவுட்டு எடுக்கணும். ஆனால் அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஏஆர்சி அவுட் இருக்குது, கோஆக்சியல் அவுட் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி டேரெக்டாக எடுக்கிற மாதிரி ஒரு ஹெட்ஃபோன் அவுட்டோ இல்லைன்னா ஒரு ஸ்டீரியோ ஆக்ஸ் அவுட்டோ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி உள்ள டிவிக்கு நம்ம வயரே கொடுக்காம எப்படி நம்ம ஒரு ப்ளூடூத் மூலமாக அந்த டிவிலேருந்து நம்ம ஆடியோ கேட்குறதுன்னு சொல்லி தான் இந்த ஒரு சிம்பிளாக நானாக ஒரு ப்ளூடூத் Amplifier ரெடி பண்ணியிருக்கேன், ஸ்டீரியோ Amplifier. இது வந்து ஒரு பழைய செட்டப் பாக்ஸ்லேருந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் ரெண்டே ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு மட்டும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வேறு இன்புட் எதுவுமே கிடையாது. பூராமே டேரெக்டாக ப்ளூடூத் மூலமாக வயர் இல்லாமல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி நம்ம வயரிங் பண்ணியிருக்கோம்னு காட்டுறேன். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா DBA 3110 ஒரு கிளாஸ் டி ஆடியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ளூடூத்து சிப்பு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். இது எப்படி வயரிங் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 வோல்ட்டு இன்புட் கொடுக்குற ஜாக்கிலேருந்து ரெண்டு வயர் எடுத்து இந்த ஆடியோ போர்டுக்கு கொடுத்தாச்சு. இது வந்து 2 வோல்ட்டில் வேலை செய்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ரெண்டு வயர் எடுத்து ஒரு 7805 ரெகுலேட்டர் கொடுத்து அதோட அவுட்டில் ஒரு 5 வோல்ட்டில் வேலை செய்கிற மாதிரி ஒரு ப்ளூடூத் சிப்பு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளூடூத் சிப்லேருந்து ஒரு ஸ்டீரியோ அவுட் எடுத்து ஒரு சீல்டு வயர் மூலமாக இந்த கண்ட்ரோல் கொடுத்து இந்த கண்ட்ரோலோட அவுட் எடுத்து இந்த ஆடியோ போர்டு கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த ஒரு இது இதில் யூஸ் பண்ணல. ஒன்லி ஆடியோ போர்டு மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம இந்த ப்ளூடூத் ஆம்பிளிஃபயரை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா டிவியில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக நம்ம ஒரு ரா அவுட்டாக கேட்குறது நல்லாயிருக்கும். ஏன்னா சில டிவியில் வந்து அதுலேயே இன்பில்டாக யூக்லேசர்லாம் வரும். அதனால் இது எக்ஸ்ட்ரா பெஸ்ட் பிளே தேவையில்லை. அதனால் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி நம்ம டிவியில் கனெக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு சும்மா இதில் ஒரு டெஸ்டிங் மட்டும் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு ஸ்டீரியோ ப்ளூடூத் ஆம்பிளிஃபயரை ரெண்டே ரெண்டு ஸ்பீக்கர் லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். மற்றபடி 2 வோல்ட்டு லைன் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். மற்ற ஆக்சிஜன் கூட்டம் எதுவுமே கொடுக்கல. இது ஒன்லி நம்ம வயர் இல்லாமல் ப்ளூடூத் மூலமாக நம்ம ஆடியோ ப்ளே பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த Amplifier ஆன் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் ஆன் ஆயிடுச்சு. இப்போ இந்த மொபைலில் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளூடூத்து கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். PTSS1 அப்படிங்கிறது கனெக்ட் ஆகிடுச்சு. அதான் இந்த Amplifier. இப்போ நம்ம ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ளே ஆகுது பாருங்கள், ப்ளே ஆகிட்டுருக்கு.
தேனோ பாலோ எரியுது எரியுது தீ போலே மேலும் உள்ளும்
வால்யூம் குறைச்சிக்கலாம்.
பார்க்கும் போதே நெஞ்சுக்குள்ளே போனாய் நீ.
அவ்வளோதான் நண்பர்களே, இது என்னோடய தேவைக்காக சிம்பிளாக நானே ஒரு ப்ளூடூத் ஸ்டீரியோ Amplifier ரெடி பண்ணியிருக்கேன். இது அடுத்த வீடியோவில் இந்த ப்ளூடூத் ஆம்பிளிஃபயரை நம்ம டிவியில் டேரெக்டாக வயர் எடுக்காமல் இந்த ப்ளூடூத் மூலமாக டிவிலேருந்து ஆடியோ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.